ஹாய் ட்ரேடர்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நிறைய பேர் டேட்டாவை வச்சு மட்டும் ட்ரேட் பண்ணுறாங்க. டேட்டாவை வச்சு ட்ரேட் பண்ணிங்கன்னா நமக்கு லாஸ் தான் ஆகும், நிறைய ஃபெயிலியர் தான் கொடுக்குது. வாங்க அதை லைவாக எப்படின்னு பார்க்கலாம். கால் ஆப்ஷனில் நிறைய ரைட்டர்ஸ் வராங்கன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதே புட் ஆப்ஷனில் நிறைய ரைட்டர்ஸ் வராங்கன்னா மார்க்கெட் அப் ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், 6 கோடி 37 லட்சம் இருக்குது. புட் ஓஐயில் பாருங்கள், 5 கோடி 69 லட்சம் இருக்குது. இந்த இடத்துல கால் ஓஐயில் பாருங்கள், 6 கோடி 43 லட்சம் இருக்குது. புட் ஓஐயில் பாருங்கள், 4 கோடி 53 லட்சம் இருக்குது. இந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் ஓஐயில் பாருங்கள், 1,90,90,200 இருக்குது. இந்த இடத்துல எல்லாரும் பிஇயை பை பண்ணியிருப்பாங்க. வாங்க அங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். டைம் 10:15. நம்ம ஃபின் நிஃப்டியில் 10:15 மார்க் பண்ணிக்கலாம். இப்போது வாட்ச் லிஸ்ட்டில் ஃபின் நிஃப்டி 21,200 பிஇயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அதோட சார்ட்குள்ளே போகலாம். இப்போது இந்த இடத்துல 10:15 நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், 116லேருந்து 133 வரையும் ஃபஸ்ட்டே போயிடுச்சு. ஏன் அந்த இடத்துல போயிடுச்சுன்னா, என்எஸ்சியிலேருந்து டேட்டா டிலே ஆகி வரதுனால 116லேருந்து 133 வரையும் ஃபஸ்ட்டே போயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருந்தா கண்டிப்பாக நமக்கு லாஸ் தான் கொடுத்துருக்கோம், காலும் ஃபெயிலியர் ஆகிருக்கும், ஃபுல்லாக டவுன் கொடுத்துருச்சு. டேட்டான்றது ஒரு ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான். டேட்டாவை வச்சு ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். அதனால் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இது மாதிரி டெக்னிக்கல் வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டுக்கு நான் ரீப்ளே கொடுக்குறேன்.